நகைச்சுவை நடிகர் சூரி, சசிகுமார், உன்னி முகுந்தன் இணைந்து நடித்திருக்கும் படம் கருடன். ஆர் எஸ் துரை செந்தில்குமார் இப்படத்தை இயக்கியிருக்கிறார். கே குமார் தயாரித்திருக்கிறார். யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்கிறார். இப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழா சென்னையில் நடந்தது. இதில் சூரி கலந்து கொண்டு பேசினார். பின்னர் சூரி, விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன் பங்கேற்ற கேள்வி பதில் நிகழ்ச்சி நடந்தது. அப்போது சூரிக்கு விஜய் சேதுபதியும் சிவகார்த்திகேயனும் அறிவுரை தர வேண்டும் என்று தொகுப்பாளர் கேட்டபோது அதற்கு அவர்கள் இருவரும் என்ன பதிலளித்தார்கள் என்பதை இப்போது கேட்கலாம்.
ரொம்ப நன்றிங்க. அதே மாதிரி எனக்கு கரெக்டாக எனக்கு எவ்வளோ வரணுமோ அதை நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கீங்க. சில நேரம் எனக்கு கொஞ்சம் டவுட் வருங்க, அதை கேட்பேன். ஆனால் நீங்கள் டக்குன்னு எஸ்ஆர் சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு வந்துடுவேன். ஆனால் நீங்கள் ஒரு நியூட்ரலாக ஒரு பேச வச்சுக்கிறீங்கன்னு அதை கண்டுபிடிக்கவே முடியாது எங்களாலேயும். நான் ரூமுக்குலாம் வந்துட்டா எஸ் சொல்லிட்டாரா நோ சொல்லிட்டாரா எதுவுமே தெரியல. அதனால திருப்பி வந்து கேட்கறது, அண்ணா ஒன்பது போயிருவோமா அப்படின்ட்டு. நீங்கள் அங்கேயே ஓப்பன நல்லா ஒரு கிளம்புனே நான் பாட்டு பேசாமல் வந்திருப்பீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. ராதிகா ரேவதி சர்மா, சாரி சாரி சாரிங்க. இல்லை இல்லை என்ன கோச்சுக்கிறாங்க. படம் ஆரம்பிச்சிருந்து எண்டு வரைக்குமே எனக்கு இந்த ப்ராப்ளம். நான் உங்கள்கிட்ட காட்டிக்கிறவே மாட்டேன். நம்ம அசிஸ்டன்ட் டேரக்டர் பாஸ்கர் சொன்னாப்புல, தம்பி அதை தப்பான்னு கேட்க திருத்தம் என்ன பண்ணுங்க, நீங்கள் அவசரத்தில் ரேவதி சர்மா ரேவதி சர்மா புரியல.
ஆ சொல்லுண்ணா. ஆ சொல்லுண்ணா. கரெக்டாக சொல்லு, நான்
கரெக்டானு சொல்றீங்களா? நீங்கள் இப்போ ஏமா கூப்பிட ரேவதி சவர்மான்றீங்க, சவர்மா இல்லை சர்மா அப்படித்தான் கூப்பிட்றேன்.
ஆமாண்ணா. அவனுங்க அவன் லாஸ்ட் அதுக்கப்புறம் யாரும்
இல்லை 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 நான் உங்கள் ஹஸ்பண்ட் கூப்பிட்டு சொன்னேன், சார் கொஞ்சம் தப்பாக பேரை உச்சரிக்கிறாரு, கொஞ்சம் கரெக்ட் பண்ணணும்னு சொன்னேன்.
ஓகேண்ணா, வெளில இருக்கீங்களா?
அவன் சொல்லிட்டேன், நான் மூணாறு நாளே சொல்லிட்டேன்.
சரி, வந்துடுறேன்.
அதுக்கு நான் ராதிகா சரத்குமார் சொல்லிட்டு இருந்தாரு அந்த ரேஞ்சில்.
ஆ.
இப்போ ரேவதிக்குள்ள வந்திருக்காரு அவர், அதே புலோவிலே விட்டுருக்காரு, டிஸ்டர்ப் பண்ணாங்க அப்படின்ட்டாங்க. ஓகே, ரேவதி சர்மா ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு ஹீரோயினி ஃபர்ஸ்ட்லேருந்து அந்த படம் முடிகிற வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு சின்ன இஷ்யூ கூட அவங்க மேலே வந்ததே கிடையாது. அவ்வளோ கரெக்டாக வந்து தமிழ் சூப்பராக பேசுகிறாங்க. எனக்கு அவங்க லென்த்து டைலாக் பேசிடுவாங்க, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது. அப்புறம் ஒரு நிமிஷம் ஃபோன் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிட்டு போயிட்டு கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிட்டு ஓடியாந்துருவேன். இந்த பொண்ணு கரெக்டாக போய் நம்ம ரெண்டு டைம் போயிட்டு அசிங்கமாயிருமே அப்படின்றதுக்காக சூப்பர் கரெக்டான ஒரு ஹீரோயின். ஸோ உங்களுக்கு நிறையா பேர் அந்த வாழ்த்துக்கள். பிரியடா, உங்களுக்கு சின்னதை புடிங்கடான்ற மாதிரியே இருக்கும். பிரியடா உங்களுக்கு ஒரு யூடியூப்ல எங்கே பார்த்தா பாங்க, நீங்கள் வந்து அவ்வளோ ஃபேன்ஸ் இருந்தாங்க உங்களுக்கு. நீங்கள் இந்த படத்துக்குள்ள வந்து எனக்கு இன்னும் கூடுதல் எங்களுக்கு பல சந்தோஷம். சார் முக்கியமான இங்கே ஒரு சிற சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அம்பேத்குமார் அவர்களுக்கும் ஃபைவ் ஸ்டார் செந்தில் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேங்க. நான் செந்தில் அண்ணே, நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் குமாரனுக்கு உயிரே வந்துச்சு. ஆமாம், அவர் நீங்கள் தைரியமாக வந்து இந்த ஸ்டேஜில் உட்காந்துருக்காருன்னா நீங்கள் அவரு ஒரு சமயத்தில் நடந்த மீட்டிங் தானே. தமிழ்நாடு தேட்டருக்கு அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. தயவுசெய்து எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணியிருங்க, நல்லா வரணும்னு.
ரொம்ப நன்றிங்கண்ணே, ரொம்ப நன்றி நம்பித்தனே, ரொம்ப நன்றிங்கண்ணே. அஹ் பிரதீப் பிரதர், எடிட்டர் பிரதர், உண்மைக்கு நான் அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்பேன், நீங்கள் கரெக்டாக சொல்லிடுவீங்க, படத்தை பற்றி எல்லாமே நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க. ரொம்ப நன்றிங்க பிரதர், thank you brother. எனக்கு அது ஒரு ஒரு ஆர்வம் பிரதர், ஒரு நடிகனுக்கு சரி எப்படி வந்திருக்கு, நம்ம கரெக்டாக இருக்கா படம், ஒரு ஆர்வத்தை உங்களை கேட்பேன். நீங்களும் அவ்வளோ பிஸியாக இருப்பீங்க, இருந்தாலும் ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க என்கிட்ட. ரொம்ப நன்றி பிரதர். ஸ்னேகனே ரொம்ப நன்றிங்கண்ணே. நீங்கள் ஃபஸ்ட்டு கொடுத்த நீங்கள் ஸ்பீச்சே வந்து உண்மைக்கு எனக்கு என் இடத்துல இருந்து பேசணும்னு இருந்துச்சு, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுண்ணே. கண்டிப்பாக அந்த வார்த்தையெல்லாம் உண்மையாக இருக்குமே. நான் கூட என்னை பார்த்துன்னா பத்து பேர் வருவாங்கன்னு நினைக்கிறேனே. ரொம்ப நன்றிங்கண்ணே பிரதர். சுப்பு பிரதர், உண்மைக்கு உங்கள் சாங் ரொம்ப சூப்பர் பிரதர். படத்தில் எனக்கு அதுக்கப்புறம் எனக்கு ரெண்டு சாங் ஒரு சாங் அதுங்க ரொம்ப super brother. Fight master Mahesh master, thank you master, thank you, ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். விடுதலை வேற மாதிரி ஒன்று இது பண்ணேன், இதில் கொஞ்சம் தூக்கி அடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. என்ன ஓ இதுக்கு மேலே போன கதை தெரிஞ்சிருமோ. ஓகே, thank you master, ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். துரை அண்ணே, இல்லைண்ணே நான் பார்க்குறப்ப நீங்கள் செட்டில் இருந்திருக்கீங்க, ஒருவேளை அன்னைக்கு தான் வந்தீங்களான்னு தெரியல. வாழ்த்துக்கள், ரொம்ப நன்றிங்க. ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் மாதிரி டேரக்டரோட அவ்வளோ க்ளோஸாக இருக்கேன். உங்களோட நட்பு எப்பயுமே தொடரட்டும். ஆர்தர் வில்ஸ் கேமராமேன் அண்ணன், அண்ணன்கிட்ட சொன்னேன், அண்ணன் நாளைக்கு என்னென்ன பேச போகிறீங்க அப்படின்னு ஆஃபீஸில் பார்த்தேன். அண்ணன் நேற்று வந்தார். பார்க்குறப்ப அண்ணன் நாளைக்கு என்னென்ன பேச போகிறீங்கன்னு கேட்டேன். ஆ நம்மளும் பேசவே மாட்டேன். ஆனால் ஏன்னு இல்லை நான் பேசவே மாட்டேன். அவ்வளோ பெரிய கேமராமேனு, நான் கடவுள், அன்பே சிவன், எவ்வளோ படங்கள் இருக்குது. நீங்கள் நீங்கள் பார்க்காத நடிகர்களா, நீங்கள் பார்க்காத மைக் காண்டி இல்லை நான் பேச மாட்டேன். நமக்கு முன்னாடி ஆயிரம் பேர் உட்காந்துருப்பாங்க, ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு வச்சா கூட ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கண்ணு இருக்குது, ரெண்டாயிரம் கண்ணு என்னையவே பார்ப்போம் அப்படின்னாரு. அண்ணே ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு இருக்கத்தானே செய்யும், ஆயிரம் பேர்ல ரெண்டாயிரம் பேர் பார்க்குற மாதிரி தானே இருக்குது. இல்லை இல்லை எல்லாருமே என்னையவே பார்ப்பாங்க, அது எனக்கு பதட்டமா இருக்குது. நான் ஒரு ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே ஒரு இருபது செப்பல் இருந்தால் கூட உள்ளே போக மாட்டேன், ஓடியாந்துருவேன். என்னை அப்படி இருக்கா செப்பலை பற்றி ஒழிச்சு வச்சு தானே உங்களை கூப்பிட முடியும். இல்லை இல்லை எனக்கு செருப்பு கிடந்தாலும் அலர்ஜி, நான் தனியாக நான் எதுவும் பேசவே மாட்டேன் அப்படின்றாரு. இப்போ எதை எழுதி வச்சிருக்காரு, பேச போறாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் பேசியிருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறையா பேர் ஒர்க் பண்ணீங்க, அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் அவ்வளோ பேருக்கும் ரொம்ப நன்றி. கேமரா அசிஸ்டன்ட் எல்லாத்துக்கும் நன்றி. ராமச்சந்திரனே, நீங்கள் எடுத்த அந்த ஃபோட்டோஸ்டில் தானே எங்களுக்கு வந்து ஃபோட்டோக்காக வந்து எடுத்து கொடுத்தீங்க, ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. இங்கே வந்திருக்க நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கிட்டேன். Thank you தம்பிகளா, அன்பு தம்பிகளா, thank you தம்பிகளா, லவ் you தம்பிகளா. ஓகே தம்பிகளா, பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க, இல்லாட்டா வீட்டில் இருந்து இதே மாதிரி கத்து வாங்கி என்ன பார்த்து கவனமாக வீட்டுக்கு போங்க. Thank you தம்பிகளா, thank you. Kumar நானும் குமாரும் எனக்கு நடிகன் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் என்னோட மேனேஜர் அவர் தான். பதினாலு வருஷமா எனக்கு மேனேஜர் அவர் தான். அவர் வந்து இப்போ வந்து எனக்கு ஒரு கதை நாயகனாக நினச்சி படமும் எடுத்துட்டு இருக்காரு.
ரொம்ப சந்தோஷம். எங்களோட நட்பு தாண்டி ஒரு அண்ணன் மாதிரி எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் இருக்காரு. என்னன்னா வேற ஒரு மேனேஜராக இருந்தால் எல்லா படத்தையும் வளைச்சு போட்டு எனக்கு நிறைய சம்பாதிக்க நினைப்பாங்க. அவர் என்னை ஆரம்பத்துலேருந்து என்னை அப்படி விடவே இல்லை. அவர் ஆரம்பத்துலேருந்து என்னை அவர் கட் ஒரு படம் சொல்லுவார், அன்னை பண்ணலாமா நான் போய் கேட்பேன், ஓகேன்னு ஒத்துக்கிட்டா அவருக்கு சம்பளம் வரும். இல்லை வேண்டாம்னு அந்த காசு அவர் மனசுல வைக்கவே இல்லை. அதனால நான் காமெடியில் இருக்கிறப்ப கூட பார்த்தீங்கன்னா நிறைய படம் நான் பண்ணவே இல்லை. நான் கொஞ்சம் செலக்டிவாக தான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அது எல்லாத்துக்குமே காரணம் அவர் தான். ஒருவேளை நான் மற்ற காமெடி ஆக்டர் மாதிரி நான் ஒருவேளை நான் ஹீரோவா நான் அங்கிட்டு நிறைய படம் போய் பண்ணியிருந்தேன்னா, ஒருவேளை நான் கதை நேரம் நிறைய படம் பண்ணியிருந்தேன்னா வெற்றி அண்ணனுக்கு நான் பெருசாக தெரிஞ்சிருப்பேன் என்னன்னு தெரியல. Music director Yuvan Shankar Raja, thank you brother. இந்த எனக்கு இதுக்கு என்னோட முதல் மேடை, இந்த மேடைக்கும் நீங்கள் தான் விழா நாயகன். என்னோட முதல் மேடைக்கும் அப்பா தான் விழா நாயகன் இசைஞானி இளையராஜா ஐயா. இது ரெண்டு ரெண்டு படமும் அப்பா பையன். இதை விட எனக்கு ஒரு கொடுப்பன எதுவுமே இல்லை. ரொம்ப நன்றிங்க பிரதர். இந்த படத்துல உண்மைக்கே ஹீரோ யுவன் தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் எதுக்காக சொல்ல வரல, யுவன் தான் இந்த படத்துல ஹீரோ. இந்த படத்தை பின்னி பிரிச்சு எடுத்துட்டாரு. எக்ஸ்ட்ராடனரியான ஒரு ஒரு அவருடைய ஒர்க் பண்ணியிருக்காரு. Thank you brother. அது அந்த இன்டர் பிளாக் ஏரியாலாம் வந்து இன்டர் பிளாக் படம் இன்டர் விட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த ஸ்கிரீன் ஆஃப் ஆனதுக்கப்புறம் நம்ம யுவன் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்கும். உண்மை அதுதான். இப்போ நான் அந்த மைக்குக்காக நான் சொல்ல, இதை நீங்க பாருங்க. Thank you brother. அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கீங்க. நான் சினிமாவில் உங்களை அதிகமாக எங்கேயும் பார்த்தது கிடையாது, உங்களை பேசினதும் கிடையாது. ஆனால் நான் பெரிய அந்த கொட்டுக்காளிபுரம் அவார்டுக்காக விருது நிகழ்ச்சிக்காக நான் போயிருக்கப்ப எனக்கு அங்கேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. இன்னும் குமாரன்கிட்ட இருந்து, யுவன் சார் நைட்டு படம் பார்த்தாரு, உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவர் அவர் மேனேஜர் வினோத் மூலமாக ஃபோன் வந்துச்சு, எடுத்து பேசினேன். பேசுறப்ப நான் படம் பார்த்தேன் பிரதர், ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த படத்தில் ஒரு நல்ல பேர் எடுக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் காலையில் வரைக்கும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டு படம் பார்த்துட்டு எனக்கு இந்த படம் பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். நான் சொல்றது நியாயம், ஓகே. என்ன சொல்றது, அவர் இவ்வளவு புகழ் ப இவ்வளவு இவ்வளவு இத்தனை வருஷம் புகழ் பார்த்தவர், கடந்த ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இளைஞர்கள் ஒரு ரிங்டோனாவே இருக்கார் அவர். அப்படி இருக்கப்ப அவர் இந்த வார்த்தை சொல்றது சாதாரண விஷயமே கிடையாது. அவர் அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாரு, எனக்கு இந்த படத்துல ஒரு நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க பிரதர். Thank you brother. கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரியே இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன் பிரதர். அதே நேரத்தில் இந்த படம் கண்டிப்பா நீங்க சொல்ற ஒரு நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறேன் பிரதர். ரொம்ப நன்றிங்க பிரதர். Thank you brother. எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
எஸ்கே வந்து ஒரு விஷயம் எடுத்துக்கிறோம்.
நான் தம்பிக்கிட்ட இருந்து அவரோட டான்ஸ் எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறேன்.
எஸ்கே வந்து டான்ஸ்.
மாமா கிட்ட இருந்து body language.
Okay, super. So இப்போ வந்து ஹீரோ சூர்யா என்ன ரீமேக் பண்ண போறாரு ஏதோ ஒரு படம்னா, எஸ்கேனோட படம் எந்த படம் ரீமேக் பண்ணுவீங்க? சேதுனோட படம் எந்த படம் ரீமேக் ரீமேக் இல்லைன்னா பார்ட் டூ பண்ணணும்னா அண்ணனோட எந்த எந்த படங்கள் எடுப்பீங்க?
புரியல.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
அதுல அதுல அவரும் தானே ஹீரோ.
அது இல்லண்ணே, அவர் இல்லண்ணே, அவர் வந்து உங்க ரோல் பண்ணும் அப்படின்றாரா?
அப்ப அவர் ரோல் யார் பண்ணுவா?
போஸ், நீங்க கேளுங்கண்ணே, போஸ் பாண்டி யாருண்ணா பண்ணுவா?
தம்பி நானே பண்ணிடுறேன், டபுள் ரோல் டபுள் ஆக்ஷன்.
பாத்தீங்களா? அதை கூட யாருக்கும் விட்டு தர மாட்டேன், நானே தான் பண்ணுவேன்.
தம்பி நீங்க பண்ணுங்க தம்பி, விஜய் பண்ணிட்டேன் வேணாம், விஜய் ஹீரோ அவன் பண்ண மாட்டேன்.
அதானே நீங்க வேற என்ன?
தம்பி அடுத்து அடுத்து வளர்ந்து வர காமெடியன் பண்ணட்டும்.
சரி, ஓகே.
மாமா படம் வந்து சூது கவ்வும்.
ஓகேண்ணே, கூடு விட்டு கூடு பாயிறாரு சூரியன். ஒரு நாள் எஸ்கேஎன்னோட பாடியில உடம்புல இருந்தீங்கன்னா என்ன என்ன பண்ணுவீங்க? ஒரு நாள் சேதனோட உடம்புல இருந்தீங்கன்னா என்ன என்ன பண்ணுவீங்க?
போயிட்டு ஒரு பத்து புடி தம்பி உடம்புக்கு போட்டு ஒரு பத்து புடிச்சு இருக்க டக்குன்னு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடுவேன். ஆமா, எல்லாம் ஒரு ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் டேட் இருக்காது. எல்லாம் பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போட்டு நான் பாட்டுக்கு போய் நறுக்குன்னு உட்காந்துக்கிறேன். மாமா உடம்புக்கு போயிட்டு இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேருக்கு அட்வான்ஸ் வாங்க இல்லாமல் ஹிந்தி பக்கம் போயிட்டு வளைச்சு பாம்பே பக்கம் ஒரு பத்து சக்கை வாங்கிட்டு அப்படியே ஆந்திவில் அமெரிக்கான என்ன மாமான்னு கேட்டு போற போக்கில் சாருக்கான வா மச்சான் சாப்பிடலாமான்னு கேட்டு அப்படியே தீபிகா படுகோனை பார்த்துட்டு அவங்கள்ட்ட அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அப்படியே வந்துடுவேன்.
பேசிட்டு பேசிட்டு
அவன் தான் நம்ம வந்துருவான். அதுக்கு மறுநாள் பக்கம் நான் ஒரு நாள் தானே, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தானே பார்த்துக்கிற போறாங்க, அவங்க பாடு.
அதுக்கப்புறம் ஏன்னா அதுக்கப்புறம் தான் அவங்க ஃபேஸ் பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ ஹீரோ சூரியனுக்கு ஒரு அட்வைஸோ இல்லை ஒரு டிப்போ இல்லை நீங்க ஃபாலோ பண்ற கோட்டோ ஏதோ ஒண்ணு, சேது ஒன்று ஒரு விஷயம், எஸ்கே ஒரு விஷயம் சொல்லணும்னா ஒரு அட்வைஸா இல்லை ஃப்ரெண்ட்லியா அன்பா எது வேணா சொல்லலாம்னா ஒரு ஷேர் ஏதாவது ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? சேது ஒரு ஒரு விஷயம்
இதுக்கு நான் தான் பெரிய ஹீரோ. கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்கள் ரொம்ப சீனியர் மாதிரியும் இவன் ஏதோ எல்லாம் ஒன்றா வந்து தான். அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை. இந்த எஸ்கே டிராவல்ஸ் ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன், உனக்கு தேவையே இல்லை. அப்புறம் உண்மையில நிறைய பேர் பேரன்பு வச்சுருக்காங்க.
Thank you மாமா,
தொழிலை சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும். ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தர் தொழில் என்றைக்குமே விடாது, வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த பயம் அவசியம் இல்லாது.
நன்றி மாமா,
ஸோ இன்னைக்கு போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நினச்சி சந்தோ சந்தேகத்துக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம நம்மளை என்னவா பார்க்குறோம் தான் மேட்ரு.
thank you மாமா, thank you மாமா.
எஸ்கேண்ணா
அட்வைஸ்லாம் சொல்ற அளவுக்குலாம்
அட்வைஸ் இல்லைண்ணா, ஏதோ ஒரு விஷயம் ஒரு அன்பா ஒரு ஒரு அன்பா அண்ணனுக்கு நீங்க தான்.
இல்ல இல்ல அவருக்கு எல்லாமே தெரியும், கிளியரா தான் போயிட்டு இருக்காரு. நீங்க அவர் படங்கள்லாம் பார்த்தாலே தெரியும். ஸோ எதுவுமே நம்ம சொல்ல தேவையில்லை.
ஓகே
ஒரு விஷயம் எங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது ஏதாவது இல்லைடா. இப்போ இப்போ சொல் நடக்கெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ நாங்கள் வந்து சின்னதாக ஒரு பையன் வந்திருக்கான், அவனுக்கு ஏதோ அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. டேய் நீ யாரு நீ யாரு சிவா தெரியும்ல, அதனால எனக்கும் தெரியும்.
தெரியும் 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 தெரியும். இங்க பாருங்க, அதான் எனக்கும் அதான் புரியல.
நாங்கள் ச சைதாப்பேட்டை சைதாப்பேட்டையில் வெண்ணிலா கபடி நடிக்கும் போது இரவு முழுவதும் தம் அடித்து பேசியிருக்கோம், நிறைய கதை சொல்லியிருக்கோம். அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாகனா கூட சுவாரஸ்யமாக இருக்கும். இதுக்காக சொல்ல, நிஜமாக அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜேர்னி அவனோடது. அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை கொடுத்து போகணும்.
கண்டிப்பா நீங்க அவரை தான் கேட்கணும். அவர் ஈஸ்ட்மேன் கலர்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அவர்.
அவர் நீ அண்ணனை இல்லைண்ணே, நம்ம சொல்றேன், சின்ன குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாக்கி,
தம்பி, என்ன தம்பி போஸ்ட் பண்ணி கூட இருக்கார் தம்பி.
அதனால அண்ணன் தான் அட்வைஸ் சொல்லணும். நான் அண்ணன் எதுனாலும் நான் கேட்டு.
அங்க அட்வைஸ்லாம் இல்லை. இன்னும் நீங்க மேல் மேல் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் கருப்பா லீனா ஒரு கதை நாயனா மாறணும்னா எப்பயுமே விட்டுறாதீங்க. ஏன்னா அவளை எங்க போனாலும் கூட கூட்டிகிட்டே போயிருக்கேன். இதை நான் சொல்வேன்.
இல்ல, ஒரே ஒரே ஒரு லா- ஒரே ஃபைனல் ஆசை, சூரியனோட ஆஃபீஸ்ல ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு மூணு போட்டோஸ் மட்டும் இருக்கும். இப்போ எடுக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் கண்டிப்பா ஒரு ஆஃபீஸ்ல வரணுன்றது எங்களோட ஆசை. அஹ் அந்த சைடு உங்களோட அன்பு மாமா, இந்த சைடு அன்பு தம்பி, ரெண்டு பேரும் உங்களுடைய அன்பை ஒரு அழகு முத்தமா சூரியனுக்கு ஒரே நேரத்துல கொடுத்தீங்கன்னா அதை விட ஒரு ஸ்பெஷல் மொமெண்ட் எதுவும் இருக்காது. Sir, photo to frame please.
சாதாரணமா ஒரு போட்டோ எடுத்துப்போமா? ஆ.